வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டில் ஆற்றிய மிகச்சிறந்த உரையினுடைய சுருக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நம்முடைய சேனலில் தமிழ் இலக்கணம், இலக்கியம் சார்ந்த பல காணொலிகளுக்கு பார்த்து பயனடையுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா 1968ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3லிருந்து 10 தேதிகளுக்குள்ள சென்னையில் இரண்டாம் உலகத் தமிழ் மாநாட்டை நடத்துகிறார். இந்த மாநாட்டுடைய தலைமை உரையாற்றும் போது நிறைய செய்திகளை அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறார். ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ் என்கிற ஒரு மொழி உலகளாவிய மொழியாக எப்படி இருக்குது, தமிழ் என்கிற மொழிக்கான அந்த தொன்மைக்கான சான்றுகள் என்னென்ன, இன்றைக்கும் இந்த மொழி நீடித்து நிலைத்திருப்பதற்கான காரணங்கள்லாம் என்னன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வந்து வரவேற்று பேசுகிறாரு. அந்த உரையினுடைய சுருக்கம் இப்படி தொடங்குது. மதிப்புமிக்க இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களே, தமிழக ஆளுநர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலனார் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழாவிற்கு, அதாவது தொடக்க விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பெரியோர்களையெல்லாம் வந்து வரவேற்று பேசுகிறார். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் காமராசர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே அப்படிலாம் வந்து சொல்லி அறிஞர் அண்ணா அவர்கள் தனக்கே உரிய அந்த வகையில் வந்து பேசி தொடங்குகிறார். அப்போது இந்த மாநாட்டுடைய தலைமை உரை அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஏன் அப்படின்னா வந்து அறிஞர் அண்ணா அப்படின்னாவே கூட்டம் கூடிடும் அந்த காலத்தில். ஏன்னா அவ்வளவு புகழ் அவருடைய அந்த பேச்சுக்கும், அதே மாதிரி பேசுகிறதோடு மட்டும் இல்லாமல் செயல் வீரராக விளங்கியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதனால தான் முதலமைச்சர் என்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய பேச்சை கேட்குறதுக்கு எல்லாருமே அவரோட காத்திருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைய நாள் ரொம்ப முக்கியமானதெல்லாம் கிடையாது, நாளையிலிருந்து தான் அறிஞர் பெருமக்கள்லாம் வந்து இங்கே பேருரை ஆற்ற போகிறாங்க, அதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமானதுன்ட்டு தன்னை ஒரு பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சிக்காமல், அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பெரிய ஆள் தான் அவர், இருந்தாலும் தன்னை அவ்வளோ பெரிய ஆளாக காட்டிக்காமல் நாளைக்கு தான் முக்கியமான நாள், நாளைக்கு தான் தமிழறிஞர் பெருமக்கள்லாம் வரப்போகிறாங்க, அவங்க சொல்கிறது தான் முக்கியம் என்று கூறுகிற அந்த அறிஞர் அண்ணாவுடைய அந்த சிறப்பை நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன அப்படின்றது சொல்கிறாரு. பல்வேறு நாடுகளை சார்ந்த தமிழறிஞர்கள்லாம் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னா, தமிழருடைய வரலாறு என்ன அப்படின்றத பற்றி சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் பலவற்றிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள்லாம் தமிழ் மொழியினுடைய நுணுக்கம், அதனுடைய அருமை பெருமை, அதே மாதிரி தமிழுக்கும் பிற மொழிகளுக்கும் உள்ள தொடர்பு, பிற மொழிகளுக்கு தமிழுடைய துணை ஏன் தேவை, அதனுடைய தொடர்பு என்ன, அதற்கான ஆதாரங்கள் என்ன, எல்லாத்தையுமே வந்து நாளைக்கு பேச போகிறாங்க. அந்த அந்த பேச்சு தான் ரொம்ப முக்கியம். அப்போது இதன் மூலமாக தமிழருடைய வரலாறு பண்பாடு எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாருக்குன்னா உலகம் முழுக்க சென்று சேரும். அதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் தெரிவிக்கிறார். அடுத்ததாக அந்த விழாவிற்கு வருகின்றிருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு நன்றி சொல்லி பேசுகிறாரு. குடியரசுத் தலைவர் அவர்கள் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த பண்பாளர், எல்லோராலும் ஒப்புக்கொள்ளக்கூடிய சமநிலையை நாட்டிலே வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர் நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள். மிகச்சிறந்த கல்வியாளர், வித்தகர், கலைத்துறையில் வல்லவர், நாட்டு விடுதலை போரில் தனக்கென ஒரு இடம் பிடித்தவர். அது மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக இருந்தவர், கல்வித்துறையில் நிறைய புதுமைகளை புகுத்தியவர். இப்படியெல்லாம் அவரை ரொம்ப பெருமையாக பேசிவிட்டு சொல்கிறார். அத்தகைய பெருந்தகை பெருமைக்குரிய ஜாகிர் ஹுசைன் அவர்கள் இந்த மாநாட்டை தொடக்கி வைக்க இங்கே வந்தது நமக்கெல்லாம் பெருமை அப்படின்னு சொல்கிறார். நம்ம என்னதான் இந்த விழாவை உலகளாவிய விழாவாக நடத்தினாலும் கூட நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய இந்த விழாவுக்கு முதலாவதாக வந்து தொடங்கி வைக்கக்கூடியவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக இருக்கணும். அவர் நம்முடைய இந்திய குடியரசுத் தலைவராக விளங்கக்கூடிய ஜாகிர் ஹுசைன் அவர்கள் என்று குறிப்பிடுகிறார். அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு அவரை அழைக்கும்போது எனக்கு தமிழ் மொழியிலையோ அதே மாதிரி தமிழ் மொழி ஆராய்ச்சியிலையோ அவ்வளோ ஈடுபாடெல்லாம் இல்லையே, என்னை ஏன் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே சொன்னாராம். அதை அறிஞர் அண்ணா அந்த இடத்துல சுட்டி காட்டுறார். இருந்தாலும் கூட அறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கார். வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, டெல்லியிலையும் அவர் இருந்திருக்கார். அப்போது டெல்லி ராஜ்யசபையில் இருந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தமிழ் மொழி குறித்தும் தமிழ் பண்பாடு குறித்தும் நிறைய செய்திகளை தன்னோடு ஜாகிர் ஹுசைன் அவர்கள், குடியரசுத் தலைவர் அவர்கள் பகிர்ந்து கொண்டார். அதனால் அவர் சொல்கிறத ஏதோ சொல்கிறாரு, எனக்கு எதுவும் தெரியாதேப்பா அப்படின்ற மாதிரி தன்னடக்கமாக சொல்கிறாரு தவிர தமிழுடைய அருமை பெருமைகள், தமிழுடைய வரலாறு, திராவிட நாகரிகம் எல்லாமே ஒரு அரை மணி நேரம் பேசக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அந்த தேர்ந்தவராக இருக்கார் அப்படின்றதையும் அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுகிறார். இன்னொரு செய்தியும் சொல்கிறாரு. நம்முடைய இந்திய நாடு எவ்வளோ பெருமை வாய்ந்தது பாருங்கள். நம்ம நாட்டுக்கு கல்வியாளர்களே குடியரசுத் தலைவராக கிடைச்சிருக்காங்க. படித்த கல்வியாளர் இந்திய நாட்டை முன்னின்று வழிநடத்தும் போது அந்த நாடு எவ்வளோ அழகாக முன்னேறும். அத்தகைய சிறப்பு இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் முதல்ல பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய நாட்டை வழிநடத்தினார். அதற்கு பிறகு அதே போல் ஒரு கல்விமானாக விளங்கக்கூடிய சிறந்த பண்பாடு மிக்கவரான திரு ஜாகிர் ஹுசைன் அவர்கள் குடியரசுத் தலைவராக வந்திருக்காரு. அதனால் நம்முடைய நாடு கல்வியாளர்களையும் கலாச்சாரத்தில் ஈடுபாடு கொண்டவர்களையும் போற்றுகிறது.
திரு டாக்டர் ஜாகிர் ஹுசைன் அவர்கள் துணைத் தலைவராக இருந்தபோது தமிழக சட்டசபையில் திருவள்ளுவர் படத்தை திறந்து வைக்கிறதுக்காக ஏற்கனவே வந்திருக்காரு. அவர் மீண்டும் இந்த உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்கு வந்திருப்பது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இருந்தாலும் கூட இறுதியாக சொல்கிற செய்தி ரொம்ப முக்கியமானது. நாளை முதல் தமிழ் அறிஞர்கள் தமிழ் குறித்த பேருண்மைகளை எல்லாம் ஆதாரங்களோடு எடுத்து காட்ட உள்ளனர். அதனால் இன்றைக்கி நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, மகிழ்ச்சி தான். இருந்தாலும் நாளையிலிருந்து தான் நீங்கள் கட்டாயம் வரணும். அந்த விழாதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத இந்த இடத்துல பேரறிஞர் அண்ணா அவர்கள் கோடிட்டு காட்டுகிறார். அடுத்ததாக சொல்கிறார், இந்த மாநாடு ஏன் இங்கே நடத்தப்படுது? ஏன்னா தமிழுடைய பெருமை உலகத்துக்கெல்லாம் தெரியுமே, ஏன் இது நடத்துகிறாங்க அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் எழும். அந்த நேரத்தில் தான் அறிஞர் அண்ணா சொல்கிறாரு, தமிழரின் மாண்பு கீழ்த்திசை நாடுகளிலும் அதை போலவே பல்வேறு நாடுகளிலும் தமிழ் கலாச்சாரம் பரவியுள்ளதை ஆய்வாளர்கள் ஓரளவு அறிந்துள்ளனர். அதை முழுமையாக அறிதல் வேண்டும், உலகம் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு அறிதல் வேண்டும் என்ற நோக்கில் பல நாட்டை சார்ந்த தமிழறிஞர்கள் நடத்தும் பெருமன்றத்தின் சார்பில் இம்மாநாடு நடைபெறுகிறது. அதனால் ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் கூட முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துக்கு நாம் யாருன்னு காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய பெருமைகள் இருக்குது. இல்லாதவங்களாம் சும்மா பெருமை பீத்திக்கிறான். நம்ம எல்லா சிறப்புகளையும் வைத்துக்கொண்டு வெளியே சொல்லாமே இருந்தோன்னா சின்ன சின்ன பொடுசுங்கள்லாம் நம்மளை வந்து சாதாரணமாக எள்ளி நகையாடிட்டு தமிழா அட என்னப்பா அது சாதாரண மொழின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை, 5000 ஆண்டுகள் வரலாற்றையுடைய மொழி. அந்த காலகட்டத்தில் ஒரு மொழியே தோன்றாத காலகட்டத்தில் 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு இந்த மாதிரி சிறப்பான சங்க இலக்கியங்கள்லாம் இலக்கியங்களாக எழுதப்பட்ட காலகட்டத்தில் எந்த மொழியுமே கிடையாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மொழி நம்முடைய மொழி. நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்த வகையில் இந்த மாநாட்டை நாங்கள் இங்கே நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி முதல் மாநாடு மலேசிய நாட்டில் நடந்தது. இது நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. பெருந்தலைவர் காமராசர் கூட சொல்லியிருந்தார், முதல் மாநாட்டை நாம் தான் நடத்தியிருக்கணும் அப்படின்ட்டு. உண்மைதான். இருந்தாலும் அண்ணனை விட தம்பி மிகுந்த அக்கறையாக இருப்பது தமிழ் பண்பாட்டின் வழி வழி மரபல்லவா, எனவே அவர்கள் முந்தி கொண்டன அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார். அதாவது நாம் தான்ப்பா நடத்தியிருக்கணும், இருந்தாலும் அண்ணனோட தம்பி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தான், அதனால் இந்தியாவை அண்ணன் என்றும் மலேசியாவை தம்பி என்றும் குறிப்பிட்டு நம்ம தம்பி கொஞ்சம் வேகமாக நடத்திட்டார், அதுக்கடுத்து நாம் அதோட சிறப்பாகவே இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்கிறார். இந்த மாநாட்டில் என்னென்ன நாடுகள்லாம் வந்து கலந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்கிறார். மலேசிய மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த முதல் மாநாட்டில் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கலந்துட்டுருக்காரு. அதே மாதிரி அவரோடு முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் அவரும் மற்றும் பிற அமைச்சர்கள்லாம் போயிட்டு கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 20 நாடுகளை சார்ந்த பிரதிநிதிகள் அந்த மாநாட்டில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நம்முடைய எந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து தமிழறிஞர் பெருமக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேஷியா, இந்த மாதிரி பக்கத்து நாடுகளில் நெடுந்தொலைவிலிருந்தும் நிறைய நாடுகள்லேருந்து அறிஞர்கள் வந்திருக்காங்க. Russia, Czechoslovakia, Poland, Austria, Hungary, England, America, Taiwan, அந்த மாதிரி பல நாடுகள் உலகம் முழுக்க நெடுந்தொலைவில் இருக்கக்கூடிய நாடுகள்லிருந்தும் தமிழ் ஆய்வறிஞர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த சமயத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்கிறாரு, ஒரு வருத்தமான செய்தியும் பகிர்ந்துக்கிறார். என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க தமிழ் வந்து பரவி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறோம், அது வந்து மகிழ்ச்சி தான். இருந்தாலும் கூட சொந்த நாடு இந்தியா, இங்கே பல பகுதிகளில் தமிழ் பேச்சு மொழியாக இல்லை. பலருக்கு தமிழ் தெரியல. தமிழில் பேசினா மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாங்க, ஏதோ நம்ம வேற்று கிரகவாசிகள் மாதிரி பார்க்குறாங்க. இப்போ வெளிநாடுகளில் இந்தியா கொண்டாடப்படுது சரி, ஆனால் இந்தியாவில் தமிழ் மொழி கொண்டாடப்படவில்லை. இந்தியாவின் பல பகுதிகளில் தமிழ் மொழி ஒரு முக்கிய இடம் பிடித்த ஒரு மொழியாக இல்லை என்பது மிகப்பெரிய வருந்தத்தக்க செய்தி அப்படின்றது அறிஞர் என்ன சொல்கிறாரு. இருந்தாலும் கூட மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, ரஷ்யா, செக்கோஸ்லோவேக்கியா, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்களில் தமிழ் குறித்த ஆராய்ச்சிகள் நடக்குது. வெறுமனே அங்கே தமிழ் பேசுகிறாங்க மட்டும் இல்லை, பல்கலைக்கழகங்களில் தமிழ் குறித்த ஆராய்ச்சிகள் நடக்குது. அப்போ அந்த ஆராய்ச்சிகள் அப்படின்றது இன்னும் தமிழ் மொழியை வளர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இதெல்லாம் வந்து தமிழை இன்னொரு அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய செய்தி. அதனால் இதெல்லாம் கேள்விப்படும்போது எனக்கு மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். தமிழர்களும் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் தமிழர்கள் தமிழ் பண்பாட்டையும் வரலாற்றையும் ஆற்றலையும் உணர்ந்து ஒன்றுபட்டால்தான் இங்கிருந்து நாம் மேற்கொண்டு உயர முடியும். அப்போது இந்தியாவில் தமிழை கொண்டாட வேண்டும். வெளிநாடுகளில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க சரி, இந்தியாவில் எவ்வளோ பல்கலைக்கழகங்கள் இருக்குது, எத்தனை பல்கலைக்கழகங்களில் தமிழ் குறித்த ஆராய்ச்சி நடக்குது, எத்தனை கல்லூரிகளில் தமிழ் பாடமாக இருக்குது. அப்போது இந்தியாவிலே வந்து தமிழ் ஒரு முழுமையான பரவலடைந்த ஒரு மொழியாக இன்னும் மாறலை. அப்போது இந்திய அரசாங்கம் அதற்கான முயற்சி எடுத்து தமிழை, பழந்தமிழை 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக, அதாவது இலக்கியங்கள் தோன்றியதாக, மொழி தோன்றியது எப்படின்னு தெரியாது, இலக்கியங்கள் இலக்கணங்கள் தோன்றியது 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்கிறாங்க. அப்போ அவ்வளவு பழமை வாய்ந்த ஒரு மொழியை இந்தியா பரவலாக்கி அதனுடைய அருமை பெருமைகளை இந்தியா முழுக்க கொண்டு சேர்க்க வேண்டும். இது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. இதை நம்ம செய்யலை அப்படின்னா நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய கலை மற்றும் இதர எல்லாவற்றையும் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துடுவோம், நம்முடைய பெருமைகளை இழந்து விடுவோம். அப்போது ஒரு மொழியை காப்பாற்ற வேண்டும். ஒரு மொழி தானே, ஒரு மொழியை நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்னு இல்லாமல் உயர்தனி செம்மொழியாக இருக்கக்கூடிய மொழிகளை எல்லாம் இந்தியா காப்பாற்றினால்தான் அந்த பண்பாடு அப்படியே இருக்கும் அப்படின்றதும் எடுத்து சொல்கிறார். என்னய்யா பண்பாடு இலக்கியம்ன்றீங்க, இலக்கணம்ன்றீங்க, எங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சில பேர் வந்து யோசிக்கலாம். தமிழ்நாட்டிலே அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, சிலரில் பல பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் அறிஞர் அண்ணா சில செய்திகளை சொல்கிறார். தமிழ் அப்படின்ற ஒரு மொழி பார்த்திங்கன்னா 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு பல நாடுகளில் மொழியும் இலக்கணமும் தோன்றாத காலகட்டத்தில் நம்முடைய தமிழகத்தில் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திருத்த எட்டு தொகை என்று 8 தொகை நூல்கள் தோன்றிய மண் இது. அது மட்டும் இல்லாமல் பத்துப்பாட்டு, திருக்குறள் இந்த மாதிரி பலவும் பெற்றிருந்தோம் அப்படின்றார். அத்தகு தமிழ் மொழியை மொழி வல்லார் ஆராய்ந்து ஒரு கருவூலத்தை நமக்கு தருவர் என்ற ஆவலுடன் இங்கு வந்துள்ள மக்களும் வர முடியாமல் போன மக்களும் எதிர்பார்க்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடியவங்களும் எங்கெங்கோ ஒரு மூலையிலிருந்து ஊடகங்கள் வழியாக இந்த செய்திகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மக்களும் இதை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா தமிழ் மொழியில் அவ்வளோ செய்திகள் இருக்குது, எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, படித்தா தானே எடுத்து சொல்கிறதுக்கு. நம்ம வேற்று மொழியினுடைய மோகத்தில் நம்முடைய மொழியை இழந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றத இந்த இடத்துல எடுத்து சொல்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி இதோடு நான் முடிச்சுக்கிறேன். என்னுடைய பகுதி 2 நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த பகுதி 2 பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் மாநாட்டு செய்தியாக என்னெல்லாம் சொன்னார், இந்த மாநாட்டுடைய பொறுப்பாளர்கள் யார் யார் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே மாதிரி பிறநாட்டு அறிஞர்கள் யாரெல்லாம் வந்திருந்தாங்க, மாநாட்டினுடைய மலர் எப்படி வெளியிடப்பட்டது, தமிழ் பண்பாடு கலை குறித்து வேறு என்னெல்லாம் வந்து அறிஞர் அண்ணா சொன்னார், இந்த மாநாட்டுக்கு வந்தால் என்னெல்லாம் வந்து பயனாக கிடைக்கும் என்பதையெல்லாம் அறிஞர் அண்ணா குறிப்பிட்டதை அந்த காணொலி நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் அதை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய தமிழ் இலக்கண இலக்கியங்கள் சார்ந்த காணொலிகள் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி போன்ற பல போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய காணொலிகள்லாம் இருக்குது. பார்த்து பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பயன்பெறச் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.